கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை செயலாளர் நிலக்கோட்டை Manikandan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கங்க.
ஏன்னா உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து வந்து தமிழ்நாடு அரசியலே பல்வேறு சர்ச்சைகள். இன்னொரு புறம் பார்த்தோம்னா திமுக கூட்டணியில் பாமக வருமான்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள் கூட எழும்பி கொண்டிருக்கிறது. முக்கியமா பாமக வந்தா விசிகா இருக்காதுன்னு ஒரு கருத்தை வந்து அங்க அன்று என்ன முடிவெடுத்தோமோ அதான் இப்போது வரைக்கும்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை வைக்கிறாங்க. தொடர்ந்து வெற்றி கூட்டணி பாமக உள்ள வர மாதிரியான கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது தொடர்பான கேள்விகளுக்கு ஏற்கனவே எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் ரொம்ப தெளிவான தகவல்களை சொல்லியிருக்காங்க. இருந்தபோதும் உங்களுடைய கேள்விக்காக அந்த பதிலை நான் சொல்றேன். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை எங்களை பாட்டாளி மக்கள் கட்சியும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே கோட்பாடு கொள்கையாக இருக்கக்கூடிய கட்சிகள் தான்.
ஓகே.
அது மதவாதத்தை கையில் எடுத்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரு சாதியவாத சூழல்ல தான் இயங்கி இருக்கு. அதனால தொடர்ச்சியாக தேர்தல் களத்துல நாங்க எந்த ஒரு சூழலையும் அவங்களோட சேர்ந்து பணியாற்ற முடியாது என்பதை கொள்கை ரீதியா வச்சிருக்கோம். அதனால அவங்களோட சேர்றதுக்கான வாய்ப்பு துளியும் இல்லைங்க. ஏன் இந்த கருத்தை வைக்கிறோம்னா, சில நேரங்கள்ல ஒரு சில தேர்தல்கள்ல நாங்க பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்து பணியாற்றக்கூடிய காலங்கள்லாம் இருந்தது. அது தேர்தல் களத்துல தோல்வி அடைஞ்சதை கடந்து பின்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த முன்னெடுத்த விதங்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களை அணிதிரட்டி அது பட்டியலின மக்களுக்காகவே ஒருங்கிணைக்கப்பட்ட கூட்டங்கள், அதன் பின்னாடி வந்து குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீது வந்து நாடக காதல் போன்ற குற்றச்சாட்டுகளாக முன் வச்சாங்க. அவற்றையெல்லாம் நிதானமாக பொறுமையாக இருந்து விடுதலை சிறுத்தைகள் கடந்து சென்றிருக்கோம். இன்றைக்கும் களத்தில் வந்து நாங்கள் வந்து கொள்கை ரீதியாக பயணப்பட்டு கொண்டிருக்கோம். கொள்கை ரீதியாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் எதிர்த்துக்கிருக்கோம். இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா பாட்டாளி மக்கள் கட்சியை நாங்கள் எதிர்க்கிறோன்ற ஒரே காரணத்துக்காக விடுதலை சிறுத்தைகள் ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் எதிரான இயக்கம் கிடையாது.
ஓ,
எப்பயுமே வன்னியர் மக்களோடு, பிற்படுத்தப்பட்ட மக்களோடு, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
இல்ல விசிகா என்றாலே வன்னியர்களுக்கு எதிரான ஒரு கட்சின்ற மாதிரியான பிம்பப்படுத்தி போய்கிட்டு இருக்காங்க.
அது தவறான பார்வை. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அவங்க தான் இது போன்ற பொய் பிரச்சாரங்களை முன்வைக்கிறாங்களே ஒழிய, பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக வன்னியர் மக்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஏன் இதே நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SS Balaji வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான்.
ஓகே.
சாதி அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் ஒருபோது இயங்குவது கிடையாது. அதுவும் குறிப்பா வன்னியர் மக்களோடு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை தான் விடுதலை சிறுத்தை தொடர்ந்து முன்னெடுக்குது.
பாமக உள்ள வந்தா ஏன் இருக்க மாட்டோம் சொல்றீங்க? இப்ப கடந்த காலங்கள்ல வந்து ஒன்றா பயணிச்சிருக்கீங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொன்ன மாதிரி வன்னியர் சங்க கொடிய கூட thirumavalavan ஏற்றி வச்சிருக்காங்க. அதே மாதிரி விசிக கொடியை கூட ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூட ஏற்றி வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மீண்டும் அந்த ஒரு ஆரோக்கியமான சூழல் நிலவுறது நல்லதானே? ஏன் அந்த நல்ல கருத்தை நீங்க வரவேற்க மாட்டீங்க?
பாட்டாளி மக்கள் கட்சியோட இணைஞ்சு செயல்பட்டா மட்டும்தான் இணக்கமான சூழல் ஏற்படும் அப்படின்ற கருத்தே முதல்ல தவறு. ஏண்டா வன்னியர் மக்களோடையும் இதர சமூகத்தோடையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரொம்ப இணக்கமாக செயல்பட்டு இருக்கு. அதனால பாட்டாளி மக்கள் கட்சியோட தான் இணைஞ்சு அந்த பணியை செய்யணும்னு அவசியம் கிடையாது. அண்ணன் வேல்முருகனோட நாங்க இணக்கமா இருக்கோம். தொடர்ச்சியா வேறு சமூக நீதியை விரும்பக்கூடிய இயக்கங்களோட நாங்க தொடர்ந்து பயணப்பட்டு இருக்கோம். அதனால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி என்பதோ அல்லது அரசியல் ரீதியான தொடர்பு என்பதோ ஒரு காலத்திலும் சாத்தியமற்ற ஒண்ணுதாங்க. செல்வ பெருந்தகையை பொறுத்தளவு அவர் அவருடைய தனிப்பட்ட கருத்தா சொல்லியிருக்காரே ஒழிய செல்வ பெருந்தகையுடைய கருத்து ஏற்புடையதல்ல. அதற்கு ஏற்கனவே எங்க அண்ணன் வன்னியரசு அவர்கள் கூட பதில் சொல்லியிருக்காரு.
ஓ,
விடுதலை சிறுத்தைகளுக்கும் எழுச்சி தமிழர்களுக்கும் ஆலோசனை கூடிய இடத்துல செல்வ பெருந்தகையெல்லாம் இருக்கிறதுல இல்லைன்றதான் எங்களுடைய பார்வை.
இல்ல அவங்க ஒரு முக்கியமான ஒரு இந்தியா கூட்டணியுடைய ஒரு முக்கிய தலைவரா இருக்காங்க. தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கும்போது அவங்களுடைய கருத்தை நம்ம ஏத்துக்கிறதா மாதிரி தான் பார்க்க முடியுது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு புறம் வந்து பாஜக போன்ற மதவாத அமைப்புகள்லாம் தமிழ்நாட்டை வந்து எப்படியாவது கைப்பற்றணும் துடிக்கக்கூடிய நேரத்துல செல்வ பந்த அவர் சொல்றது சரிதானே? நான் அனைவரே சேர்த்து ஒரு கூட்டணி அமைக்கிறதானே சரியா இருக்கும்.
இல்ல, அதாவது திமுக கூட்டணி ரொம்ப வலுவா தான் இருக்கு. போன முறை வந்து இதே பாமக அதிமுக பாரதிய ஜனதா இருக்கக்கூடிய கூட்டணியில தான் இருந்துச்சு. பாமக வருவதனால வந்து இதை கூடுதல் பலன் இருக்கு அப்படின்னு சொல்றதே தவறு. இன்றைக்கும் திமுக கூட்டணி மிக வலுவான நிலைப்பாடுல தான் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து எப்படி வந்து மதவாத சக்திகள் இந்த மண்ணுக்கு விரோதமானவர்களோ அதே மாதிரி சாதியவாத சக்திகளும் இந்த மண்ணுக்கு விரோதமானவங்க தான். எங்களை பொறுத்தவரை வந்து மதவாத சக்திகளும், அதாவது வந்து மதவாத சக்தியான பாரதிய ஜனதாவும் சாதியவாத சக்தியான பாட்டாளி மக்கள் கட்சியும் இரட்டை குழல் துப்பாக்கியா தான் பாக்குறோம். அதுல வந்து பிரிச்சு பாக்குறதுக்கான பார்வையே கிடையாது.
ஓ,
இந்த இரு
அவங்க விசிகாவே சாதி கட்சின்னு சொல்ல வராங்க.
விசிகா சாதி கட்சி அப்படின்னு சொல்றது வந்து மிக மிக ஒரு முட்டாள்தனமான ஒரு பார்வைங்க.
ஓகே.
விசிகாவை எப்படி சாதி கட்சின்னு சொல்ல முடியும்? பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர்கள் வந்து இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இஸ்லாமியர்கள் இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூட வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. மூக்கையா தேவருடைய பையன் கூட வந்து விசிகாவுல இருந்தவர் தான். அதனால வந்து மீண்டும் சாதி கட்சி அப்படின்னு விடுதலை சிறுத்தை யாரு சொல்றாங்களோ அவங்க ஒரு சாதிய மனநோயாளியா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு.
ஓ, இப்ப சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் பாமக வந்து ரெண்டா உடஞ்சிருக்கு. அன்புமணி தரப்பு பாமக வந்து அதிமுக இந்தியா கூட்டணியில இருக்கு. மருத்துவர் ஐயா என்ன பண்ண போறாங்கன்ற மாதிரி பல்வேறு கருத்து வருது. அப்ப ராமதாஸ் அவனுடைய பாமக அங்க திமுக கூட்டணிக்கு வர எப்படி பார்க்கலாம்? அப்ப நீங்க எதுக்குற வந்து ரெண்டு பாமக இருந்தானா இல்ல அன்புமணியா இல்ல ராமதாஸ் தரப்புவா?
இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி என்றாலே அது வந்து அன்புமணிக்கும் பொருந்தும், ராமதாசுக்கும் பொருந்தும். இதுல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுல விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் தலையிடாது.
ஓகே
நாங்க இரண்டு பேர்த்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியாத்தே பார்க்கிறோம். அதனால ஐயா ராமதாஸ் அவர்களா இருக்கட்டும், அன்புமணி அவர்களா இருக்கட்டும், இடம்பெறக்கூடிய கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இடம்பெறாது.
ஓகே. இப்ப 2026 தேர்தல் உங்களுக்கு தெரியும், புதிதாக விஜய் அவர்கள் கூட வந்திருக்காங்க. திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குலாம் நாங்கள் கொடுக்குறோம், வாங்க எங்க கூட்டணின்னு ஒரு வைக்கிறாங்க. திமுக கூட்டணி ஆட்சியில் பங்கு தரமாட்டோம்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. ஏன் இந்த கூட்டணியில இருக்கணும், விஜய் அவர்கள்ட்ட ஏன் போக கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவுங்க அதிகாரத்தை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு கட்சி தான். அதே நேரத்துல அதிகாரத்திற்காக மட்டுமே பயணப்படக்கூடிய ஒரு கட்சி கிடையாது.
ஓ!
இன்னைக்கு வந்து இந்த மண்ணு ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய சூழல்ல இருக்கு. மதவாத சக்திகள் காலூன்றுவதற்கான அத்தனை முயற்சிகளும் மேற்கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அதிகாரத்தை நோக்குவதற்காக வந்து நாங்க விஜயோட கைகோர்க்க வேண்டிய ஒரு தவறான செயலை நாங்க ஒருபோதும் செய்ய மாட்டோம்.
ஓகே.
இன்னைக்கு திமுகவோட பயணப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கும் போது அந்த ஆபத்தை விளக்குவதற்கான ஒரு வலிமையான கட்சியா திமுக தான் இருக்கு. அதனுடைய கூட்டணி கட்சிகள் தான் இருக்கு. அதனால இந்த வேளையில நாங்க அதிகாரத்தை நோக்கி பயணிப்பதை காட்டிலும் தமிழகத்திற்கான ஆபத்தை நீக்க வேண்டிய சூழலுக்காக நாங்க திமுகவோடு பயணப்பட வேண்டிய சூழல்ல கட்டாயத்துல இருக்கோம்.
ஓகே. என்னென்ன மாதிரியான ஆபத்துலாம் நீங்க வருதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் இப்ப காங்கிரஸ் கூட சொல்றாங்க, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு கொடுத்தாதான் நாங்க உங்களோட கூட்டணி வைப்போம்னு சொல்றாங்க. விசிகவுடைய கடந்த காலகட்டத்துல ஒரு 25 ஆண்டுகால முழக்கம், அதையே நீங்க கைவிட்டு போறீங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, காங்கிரஸ் வந்து அதிகாரத்துல பங்கு வேணும் அப்படின்னு கேட்கிறாங்கன்னா அதிகாரத்துல பங்கு கொடுத்தாத்தே நாங்க திமுக கூட்டணியில இருப்போம்னு சொல்ல, அதிகாரத்துல பங்கு வேணும்னு சொல்றாங்க. அதுவும் காங்கிரசினுடைய தலைமை சொல்லவில்லை, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு சில பொறுப்பாளர்கள் சொல்றாங்களே ஒழிய அதை பற்றிய ஒரு முழுமையான கருத்தை நம்ம எடுத்துக்கிற முடியாது. ஆனா நீங்க முன்னாடி கேட்டது மாதிரி என்ன வகையான ஆபத்துகள் சூழ்ந்திருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு மாநில உரிமை பறிக்கப்படுது. இறுதியா இருந்த மத்திய பட்ஜெட்ல கூட தமிழ்நாட்டுக்கான நிதி குறைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கான அத்தனை நலத்திட்டங்களும் மத்திய அரசு செய்ய மறுத்து வருது. நம்ம கல்விக்கான நிதியை தர மறுக்குது. இப்படியே பல தமிழ்நாட்டுக்கு எதிரான மொழி திணிப்பை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாட்டையும் மாநில உரிமைகளையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கும் தோழமை இயக்கங்களுக்கும் இருக்கு.
விஜய் அவர்களுடைய வருகை என்பதை நீங்க வந்து ஏன் அப்ப எதுக்குன்னு பாக்குறீங்களா? எதனால எதுக்குன்னு பாக்குறீங்க?
இல்ல, அதாவது வந்து விஜயை வந்து நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு அரசியல் கட்சி இருக்கு அப்படின்னா இன்னொரு அரசியல் கட்சி கொள்கை ரீதியா எதிர்க்க வேண்டிய கட்டாயம் தான் இருக்கு.
ஓ! ம். ம்.
தேர்தல் காலத்தை பொறுத்தவரை வந்து திமுகவும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர எல்லா கட்சிகளும் நாங்க எதிர்த்து தான் ஆகணும். அதுதான் தேர்தல் களம் அப்படின்றது. விஜயை நாங்க எதிர்க்கிறோமாண்டா கண்டிப்பான முறையில தேர்தல் களத்துல நாங்க விஜயை எதிர்க்கிறோம்.
ஓ! எந்தெந்த வகையிலலாம்?
இன்றைக்கு அதாவது இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரான எத்தனையோ நடவடிக்கைகளை வந்து பிஜேபி செயல்படுத்திக்கிட்டு இருக்கு.
ஆ.
பட்ஜெட்ல இருந்து நிதி குறைக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி விஜய் ஏதாவது வாய் திறந்தாரா? தமிழ்நாட்டுக்கு தேவையான நலத்திட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுல வந்து பிஜேபி மெத்தன போக்கு காட்டுது. இதை பத்தி விஜய் ஏதாவது வாய் திறக்கிறாரா? அல்லது இந்த தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய எந்த அடக்குமுறைக்கு எதிராகவாவது விஜய் பேசியிருக்காரா அப்படின்னா அப்படி எதுவுமே பேசுறது கிடையாது.
ஓ!
சும்மா போற போக்குல வேணும்டா எங்களுக்கு கொள்கை எதிரி பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்றாரே ஒழிய பாரதிய ஜனதா அரசு தமிழ்நாட்டுக்கு விளைக்கக்கூடிய இன்னல்களை பொறுத்து அவர் எதுவுமே பேசுறது கிடையாது. அப்படி இருக்கும்போது விஜயை நாங்க எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துலதான் இருக்கோம். யாரெல்லாம் பாரதிய ஜனதா அரசுக்கு ஆதரவா இருக்காங்களோ அல்லது பாரதிய ஜனதாவினுடைய அடக்குமுறை ஆட்சியை பத்தி பேசாம இருக்காங்களோ அவங்களையெல்லாம் எதிர்க்க வேண்டிய கடமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கு. அந்த அடிப்படையில கண்டிப்பான முறையில விஜயை நாங்க எதிர்க்கிறோம்.
ஓகே. இப்ப உங்களுக்கு தெரியும் 2026 தேர்தல். ஒரு புறம் பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி மிக வலுவையா இருக்காங்க. இன்னொரு புறம் தமிழ்நாடு திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி விஜய், அப்புறம் பார்த்தோம்னா இன்னொரு கூட்டணி சசிகலா அவர்கள் கூட வர மாதிரியான பல்வேறு கருத்து வருது. இப்படி பார்க்கலாம் அந்த 2026 தேர்தலை.
2026 தேர்தலை பொறுத்தளவுங்க, விஜய் ஒரு கூட்டணி அமைக்கலாம், அதாவது அதிமுக தலைமையில இன்னொரு கூட்டணி அமைக்கப்படலாம். எத்தனை முனை கூட்டணி வந்தாலும் திமுக வந்து ரொம்ப வலுவா இருக்கு.
யோ
இப்ப அதாவது வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியும் திமுக விட்டு வெளியேறல, அது வலுவான நிலைப்பாடுல தான் இருக்கு. ஆனா அதிமுகவுல இருந்து சிதறி போனவர்கள் தான் மீண்டும் அதுல இணைவதற்கான பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, போய்க்கு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து புதிய கட்சிகள் இணையாத ஒரு சூழல்ல வந்து அதிமுக கூட்டணி ஒரு வலுவா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே போல விஜயோட இப்ப வரைக்கும் யாருமே கூட்டணி சேரல. அவர் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல், அவருக்கு அவரை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் எல்லாம் வந்து வாக்காளர்களா மாறுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல எத்தனை முனை போட்டிகள் வந்தாலும் திமுகவும் திமுக கூட்டணியும் ரொம்ப வலுவா இருக்கு. நம்ம எதிர்பார்ப்பதை காட்டிலும் கூடுதல் வெற்றியோட திமுக தலைமையிலான அரசு அமையும்.
இதுல முக்கியமா பார்த்தோம்னா அண்ணன் திருமாவளவனுடைய கேம்பெயின் இந்த தேர்தல் எப்படி இருக்க போகுது, விசிக அவனுடைய நடவடிக்கை எல்லாம்?
இல்ல, இந்த தேர்தலை பொறுத்தளவரை ரொம்ப சுமூகமா திமுகவுக்கு விடுதலை சிறுத்தைகளுக்கான அந்த பேச்சுவார்த்தை என்பது ரொம்ப சுமூகமா போய்க்கிருக்கு. இதுல வந்து வெளியிடக்கூடிய வதந்திகள் வந்து இருக்கலாம், அதை பத்தி பொருட்படுத்த போறது கிடையாது. திமுகவுடைய தலைமையும் எங்களுடைய தலைமையும் ரொம்ப சுமூகமா பயணப்பட்டு இருக்காங்க. தேர்தல் களத்துல வெற்றி வாய்ப்புகளுக்கான ஆலோசனையை நாங்க மேற்கொண்டு போய்க்கிருக்கோம். அதுல எந்த சிக்கலும் இல்லை. ஒரு சரியான சூழல்ல சரியான முடிவையா இரு தலைமையும் அறிவிக்கும்.
அப்ப இந்த ஒரு 7 வருட கூட்டணி வந்து மீண்டும் வெற்றி பெற்று அரியணை ஏறிடுமா?
கண்டிப்பா அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே.
திமுக தலைமையில தான் இங்க ஆட்சி அமையும். அதிலும் குறிப்பாக சொல்ல போனா கூடுதல் இடங்களோடு திமுக வெற்றி பெறும்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.